அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் சூது, kural எண் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. உடை செல்வம் ஊன் ஒளி கல்வி என்று ஐந்தை அடையாவாம் ஆயம் கொழின். நல்ல உடை, செல்வம், பொருள், பணம் என்னும் செல்வம், நல்ல சாப்பாடு, புகழ், நல்ல கல்வி, இந்த ஐந்தையும் அடைய விடாமல் தடுக்கக்கூடியது எதுவென்றால் நீ சூதாட்டத்தின் மீது, தாயத்தின் மீது காதல் கொண்டால், அதை போய் செய்தால். The gamblers will not have good dress, good wealth, good food, good fame and also good knowledge or wisdom. என்னுடைய இனிய நண்பர், கால்நடை மருத்துவராகவும் இன்று தமிழ் பாடநூல் பிரிவிலும் பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய சங்கர சரவணன் அவர்கள் வைகறை வாசகன் நினைவுகள் என்ற ஒரு நூலை எழுதியிருக்கார். அந்த நூலில் திருக்குறள் பற்றி ஒரு பெரிய ஆய்வே பண்ணியிருக்கார். அதில் ஒன்று என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, பட்டியலிடுதல் என்ற ஒரு நடையழகை வள்ளுவன் கையாண்டிருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்கார். அந்த பட்டியலிடுதல் என்ற அந்த நடையழகு இந்த குறளில் வருது. என்னென்னத்தை பட்டியலிடுகிறார் ஐயன்? சென்ற குறளில் நான்கை பட்டியலிட்டார் இட்டார். இந்த குறளில் ஐந்தை பட்டியலிடுகிறார். என்னென்ன பட்டியலிடுகிறார்? நீ போய் சூதாட்டத்தின் மேல் ஈடுபாடு கொண்டு சூதாட்டத்தில் மூழ்கி போனால் உன்னால் அடைய இயலாது, அல்லது உன்னை வந்து இவைகள் அடையாது. என்னென்னது? உனக்கு நல்ல உடை கிடைக்காது. நல்ல உடை வாங்குறதுக்கு எதுக்கு காசு? அதனால் கிழிஞ்சு போன உடையும் தைச்சு போன உடையும் சூதாடிகளை பார்த்தீங்கன்னாவே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். குடிகாரனை பார்த்தா எப்படி ஒரு அடையாளம் தெரியுமோ, மன்னிக்கவும், மது பிரியனை பார்த்தா எப்படி ஒரு அடையாளம் தெரியுமோ, அந்த மாதிரி இந்த சூதாடுபவர்களை அவர்களை பார்த்தாலும் நமக்கு ஒரு அடையாளம் தெரியும். சரியாக குளிக்க மாட்டாங்க, எண்ணெய் தேய்ச்சிருக்க மாட்டாங்க, நல்ல சட்டையை துணிமணியை போட்டிருக்க மாட்டாங்க, பிஞ்ச செருப்பை போட்டிருப்பாங்க. இது அவர்களுடைய வெளிப்புற தோற்றத்தில் இருக்கும். செல்வம் இருக்காதுங்க, காசே இருக்காது. முதல்ல சிகரெட் குடிச்சிக்கிட்டு இருந்தாலும் சீ சூதாட்டத்தில் வந்து காசு இழக்க இழக்க பீடி கொடுப்பான், அப்புறம் அது துண்டு பீடியாக மாறும். கெட்ட பழக்கம் இருக்கிறதுனால தானே சூதாட்டத்துக்கே வர்றான். அந்த மாதிரி ஆகிடும். ஸோ செல்வமெல்லாம் கரைஞ்சு போயிடும். அவன்கிட்ட கையில் காசு இருக்காது, சொத்து இருக்காது, எல்லாம் கரைஞ்சு போயிடும். அது மட்டும் இல்லை, செல்வம் வந்தும் சேராது. எங்கே போய் சேரும்? வேலைக்கே போகிறதுல எங்கே போய் செல்வம் சேரும்? அப்படியே தப்பித்தவறி வேலைக்கு போனாலும் அதை கொண்டு போய் குடியிலையும் சூதிலையும் விடுறான். அப்புறம் எங்கிட்ட போய் எங்கே எங்கே போய் அவனுக்கு போய் செல்வம் சேரும்? நல்ல உணவு கிடைக்காது.
ஒரு பிரியாணி சாப்பிட முடியாது. எங்கேயாவது அரசியல் கட்சி மாநாடு நடத்தி பிரியாணி பிரியா பிரியாணியும் தண்ணியும், குடிக்கிற தண்ணி சொல்கிறேன், தண்ணியும் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வேணால் போனால் நல்ல சாப்பாடு கிடைக்கும். இல்லைன்னா இவன் சம்பாதிக்கிறது இல்லையே, காசே இல்லையே, எங்கே போய் நல்ல சாப்பாடு சாப்பிட முடியும்? சாப்பிட முடியாது. புகழ் கெட்டு போயிடும். எப்பா அவன் என்ன பண்ணுறான்ப்பா அந்த மூணாவது வீட்டில் இருக்கிறவன் அப்படின்னு ஒருத்தன் கேட்டால் அவன் சொல்லுவான், அவன் என்னத்த பண்ணுறான், காலையிலனா போய் உட்காந்துக்கிறான் அந்த திண்ணையில், இவன் மாதிரியே நாலு களவாணி பசங்க இருக்கானுங்க, ஒருத்தனும் வேலைக்கு போகிறதில்ல, எல்லாம் அங்கே வந்து உட்காந்துக்கிட்டு சீட்டு ஆடுறது, தாய்க்கட்டை உருட்டுறது. இப்போ இவனுங்கெல்லாம் வேறு கொஞ்சம் கம்ப்யூட்டர்லாம் வேலை செய்ய செய்ய ஆரம்பிச்சிருச்சா, ஆன்லைன் ரம்மி வேறு ஆடுறானுங்க. இவனுக்கு இடுற கேட்டுக்கு ஷேர் மார்க்கெட்டை பற்றிலாம் வேறு பேசுகிறானுங்க. இப்படின்னு ஒருத்தனை பற்றி உருவகம் அங்கே வந்துடும். அப்போ என்ன ஆகிடும்? அவனுக்கு இருந்த புகழெல்லாம் போயிடும், அந்த இமேஜ் போயிடும், நன்மதிப்பு போயிடும். ஒளி போயிடும்னா நன்மதிப்பு போயிடும், கல்வி போயிடுங்கிறாரு. கல்வி அவனை வந்து சேராதுங்கிறாரு. அப்போ இவன் என்ன போய் பள்ளிக்கூடம் போய் படிக்கிற பையனா போய் சூதாடுறான், எதனால் அவனை வந்து கல்வி போயிடுன்னு சொல்கிறாரு அப்படின்னா, வாழ்க்கையில் கல்விங்கிறது எப்பொழுதுமே நடந்து கொண்டிருப்பது. பள்ளியில் போய் கற்கிறது மட்டும், கல்லூரியில் போய் கற்கிறது மட்டும் கல்வி அல்ல. கண்ணதாசன் சொன்ன மாதிரி ஆண்டவனே அருகில் வந்து அந்த அனுபவமே நான் தான் என்றான் என்பது போல ஒவ்வொரு அனுபவங்களுமே நமக்கு ஆண்டவன் தான், நமக்கு கல்வி தான், கல்வி சாலை தான் அந்த வாழ்க்கையே. பல நேரங்களில் இந்த கல்விச்சாலையில் நமக்கு தேர்வு வைத்துவிட்டு அதற்கு பிறகுதான் நமக்கு பாடமே நடத்த நடத்தப்படும். எப்படி இருந்தாலும் இது ஒரு கல்விச்சாலை. இதை கற்பதற்கு அவனுக்கு ஏதுங்க நேரம்? யார்கிட்ட போய் அவன் பார்த்து பேச முடியும்? ஒரு நல்ல உரையாளர்கிட்ட போய் பேச முடியுமா? அறிஞர்கள்ட்ட போய் பேச முடியுமா? இவன் போய் பேச நினச்சா கூட அவங்க பேசுவாங்களா? இவன் கூட பேசினா நம்மளையும் சூதாடி நினச்சிட்டு என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வரும். அதனால் இவன் எந்த ஒரு படிப்பனையும் கற்றுக்கொள்ள முடியாது, வாழ்க்கை பாடங்களில் இவன் தேர்ச்சி அடைய முடியாது, அதனால் கல்வியும் இவனை வந்து அடையாது அப்படின்னு அஞ்சு விஷயத்தை ஐயன் பட்டியலிடுறார். அதனால் இந்த அஞ்சையும் கெடுத்துக்கிட்டு ஒருத்தன் போய் அப்படி ஒரு சூதாடணுங்களா அப்படிங்கிற கேள்வியை சூதாடிகள்லாம் மனசில் கேட்டாக்க மிகச்சிறப்பாக இருக்கும். உடை, செல்வம், ஊன், ஒளி, கல்வி என்றைந்தும் அடையாதான் ஆயம் கொளின். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். ராம மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷிநேத்திராலய வழியை கடமை சேலம், கள்ளக்குறிச்சி, அருள், ஈரோடு, நாள் நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.